வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததாக வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகிற ஒரு 6 SUV ரக கார்கள் பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த கார்கள் எல்லாமே 2025இல் இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்து வந்துடும். இதில் முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா கிரெட்டா காரில் EV variant வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரை பொறுத்த வரைக்கும் 2025 இந்தியாவில் வந்து நடக்க போகிற பாரத் மொபிலிட்டி எக்ஸ்போவில் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஷோ பண்ணிவிட்டு அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த காரோட லான்ச்சு அதேமாதிரி டெலிவரிலாம் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு வந்து டிசைன் வைஸ் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐசி இன்ஜின் கார் வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு லுக்கில் தான் வந்து நமக்கு வந்து EV கிரெட்டாவும் வந்துருக்கு. ரீசெண்டாக வந்து கிரெட்டாவில் பார்த்தீங்கன்னா அந்த மாடலை வந்து அப்டேட் பண்ணி ஃபேஸ் லிஃப்ட்டை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. அந்த புது ஃபேஸ் லிஃப்ட் மாடலை பேஸ் பண்ணி தான் வந்து EV காரும் நமக்கு வந்து இருக்குது. பட் எலக்ட்ரிக் அப்படிங்கிறப்ப சில சில சேஞ்சஸ் மட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா சார்ஜிங் போர்ட் வந்து வருது. ஏரோ வீல்ஸ் வந்து புதுசாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங் வீலும் வந்து புதுசாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி ஹெட்லைட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்பிளிட் டைப்பில் வந்து ஹெட்லைட்டோட டிசைன் வந்து வருது. ஃப்ரண்ட்டு மற்றும் ரியர் பம்பர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுது. நமக்கு வந்து எலக்ட்ரிக் அப்படிங்கிறதுனால வந்து ஒரு வேறு மாதிரி ஒரு யூனிக்கான ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட் அண்ட் ரியரில் வந்து பம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. LED light பார் வருது. ஃப்ரண்ட்லேயும் வந்து LED பார் தான் இருக்குது. ரியர்லேயுமே வந்து நமக்கு LED பார் தான் வந்து இருக்குது. பிளாங்கெட் ஆஃப் கிரில் செட்டப் தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பனரோமிக் சன்ரூஃப் ஃபீச்சர் வந்து இந்த காரில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. வென்டிலேட்டட் சீட்ஸ் ஃப்ரண்ட்டில் மட்டும் நமக்கு கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்காக பார்த்தீங்கன்னா அடாஸ் டெக்னாலஜியும் இந்த காரில் வரும்னு சொல்லியிருக்காங்க. 10.25 இன்ச்சில் நமக்கு வந்து ஸ்க்ரீன்ஸ் வந்து வருது. டிஜிட்டல் டிஸ்பிளேவும் 10.25 இன்ச்சு, இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டமும் 10.25 இன்ச்சில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒயர்லெஸ் மொபைல் சார்ஜர் ஃபீச்சரும் இந்த காரில் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பேட்டரி பேக் அப்படின்னு பார்த்தோன்னா 50லேருந்து 60 கிலோவாட் பேட்டரி பேக் வந்து கொடுப்பாங்க. அதில் ஒரு முறை நம்ம வந்து ஃபுல் சார்ஜ் பண்ணோம் அப்படின்னா 500 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்ததாக வந்து டாட்டாவில் வந்து ஹரியர் EVயும் வந்து வரப்போகுது. மாருதியில் EVX இ விட்டாரா காரும் வந்து வரப்போகுது. ஹோண்டாவும் வந்து எலிவேட்டில் EV variant வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வரலான்னு இருக்காங்க. இந்த கார்களுக்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா கிரெட்டா EV car வந்துருக்கும். கிரெட்டா EV காரோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 22லேருந்து 26 லட்சம் ரூபாய் வந்து வரும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா 2025இல் வந்து இ விட்டாரா காரையும் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. நம்ம பாரத் மொபிலிட்டி எக்ஸ்போவில் வந்து இ விட்டாரா காரோட ப்ரொடக்ஷன் மாடல் வந்து விற்பனைக்கு வந்து வைக்க போகிறாங்க, ஷோக்கு வந்து வைக்க போகிறாங்க. ஆல்ரெடி வந்து குளோபலாக வச்சுட்டாங்க. இப்போ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் மாடலை வந்து ஷோ பண்ண போகிறாங்க. டிசைன் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ப்ராப்பரான பாக்ஸி டைப்பில் வரக்கூடிய SUV காராக வந்து இருக்க போகுது. புதிய ஹெட்லாம்ப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சுசுகியோட லோகோ பார்த்தீங்க அப்படின்னா மிடில் பெரிய சைஸில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. 18 இன்ச்சில் புதிய அலாய் வீல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டாப் ஸ்பெக் வேரியண்ட்டில் வந்து 19 இன்ச்சில் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. புதிய கனெக்டட் டெயில் லேம்ப்ஸ் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி அந்த விட்டாரா பேஜிங்கும் வந்து ரியரில் நமக்கு வந்து பெருசாக வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த காரில் வந்து பேட்டரி பேக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 49 கிலோவாட்டு, 61 கிலோவாட் அப்படின்னு ரெண்டு பேட்டரி பேக் வந்து கொடுக்குறாங்க. இதில் 49 கிலோவாட் பேட்டரி பேக்கை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் வீல் டிரைவ் வந்து கொடுக்குறாங்க. அதுவே 61 கிலோவாட் பேட்டரி பேக்கை நம்ம வந்து செலக்ட் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரண்ட் வீல் டிரைவும் வந்து இருக்குது. சேம் டைம் வந்து ஃபோர் வீல் டிரைவும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. 49 கிலோவாட் பேட்டரி பேக் வந்து அந்த மாடல் வந்து 142 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 189 NM dark வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 61 கிலோவாட் பேட்டரி பேக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு பவர் பார்த்தீங்கன்னா 171 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 189 NM dark வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இது வந்து டூ வீல் டிரைவ் மாடலு.
இதுவே வந்து 4 வீல் டிரைவ் மாடல் எடுத்தோம் அப்படின்னா பவர் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். 181 பிரேக் ஹார்ஸ் பவர் கிட்ட நமக்கு வந்து கிடைக்கும். டார்க்கு பார்த்தீங்க அப்படின்னா 300 NM torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். சேஃப்டி வைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 6 ஏர் பேக் வந்து இந்த இ விட்டாரா காரில் வந்து கொடுத்துருக்காங்க. ABS with EBD feature வருது, ட்ராக்ஷன் கண்ட்ரோல் வருது, ESP feature வந்து கொடுத்துருக்காங்க. ஐசோஃபிக்ஸ் சைல்டு சீட் மவுண்டிங் பாயிண்ட்டும் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி லெவல் 2 அடாஸ் டெக்னாலஜியும் இந்த காரில் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. லார்ஜ் டச் ஸ்க்ரீன் யூனிட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக பெரிய டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கன்சோல் வந்து கொடுத்துருக்காங்க. 2 ஸ்போக்கு மல்டி ஃபங்க்ஷன் ஸ்டேரிங் வீல் வரும்னு சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிக்கலாக நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி ஃப்ரண்ட் சீட் வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ளோட்டிங் டைப்பில் சென்டர் கன்சோல் வந்து கொடுத்துருக்காங்க. ஆட்டோ டிம்மிங் IRVM ஃபீச்சரும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோன்னா 20லேருந்து 25 லட்சம் ரூபாயில் இந்த இ விட்டாரா கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜி பிராண்டில் வந்து க்ளோஸ்டரில் ஃபேஸ் லிஃப்ட் மாடலை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. எக்ஸ்டீரியர் டிசைன் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பெரிய பெரிய லார்ஜ் கிரில் செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்பிளிட் டைப்பில் ஹெட்லைட் வந்து வருது. அதோட இன்டிகிரேட் ஆகி டிஆர்எல்ஸ் வந்து வருது. வெர்டிக்கலாக வந்து ஹெட்லைட் வந்து பொசிஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ரியர் எண்டில் வந்து புது பம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி டெயில் லைட்டும் வந்து புதுசாக கொடுத்துருக்காங்க. ஒரு கனெக்டர் லைட் பார் வர மாதிரி வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சைட் ப்ரொஃபைல் பொறுத்த வரைக்கும் இப்போ கரண்ட் மாடல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு டிசைனில் தான் கொடுத்துருக்காங்க. இன்டீரியராக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து புதிய பெரிய டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்கொயர்டு ஏசி வென்ஸுக்கு மேலே வந்து வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சென்டர் கன்சோலில் வந்து நமக்கு வந்து டுவல் ஒயர்லெஸ் சார்ஜிங் பேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 2 ரோட்ரி டயல் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போல்ஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் வந்து டைமண்ட் ஸ்டிச்சிங் வர மாதிரி நமக்கு வந்து டிசைன் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு கரண்ட் மாடலில் இருக்க எல்லா ஃபீச்சருமே வந்து ஃபேஸ் லிஃப்ட்லேயே வந்துடும். பனரோமிக் சன்ரூஃப் வந்துடும், லெவல் 2 அடாஸ் டெக்னாலஜி வந்துடும், ஆட்டோ டிமிங் IRVM வந்துடும், பவர்டு டெயில் கேட் கொடுத்துருக்காங்க. 360 டிகிரி கேமராவும் வந்து கொடுத்துருக்காங்க. பவர் ட்ரெயின் பொறுத்த வரைக்கும் பெரிய சேஞ்சஸ் வந்து பண்ணலை. அதே சேம் 2.0 லிட்டர் டீசல் இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து 4x2, 4x4 drive train option வந்து நமக்கு வந்து வரும். 2.0 லிட்டர்லேயே டர்போ டீசல் இன்ஜினும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பவர் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 158.7 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 373.5 NM torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதே மாதிரி 2.0 லிட்டர்லேயே ட்வின் டர்போ இன்ஜினும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது இன்னும் அல்டிமேட்டாக பவர் வந்து கொடுக்கும். 212.5 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 478.5 NM torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 8 ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தோன்னா 40லேருந்து 45 லட்சம் ரூபாய் வந்து வரும். இந்த க்ளோஸ்டர் ஃபேஸ் லிஃப்ட் வந்து Toyota Fortuner, Jeep Meridian, Skoda Kodiaq இந்த மாதிரி கார்களுக்கு வந்து போட்டியாக வந்து இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெனால்டு வந்து திரும்ப டஸ்டர் காரை 2025இல் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. டோட்டலாக வந்து டிசைனே வந்து சேஞ்ச் ஆகுது. காரோட வீல் பேஸ் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ பெரிய சைஸில் வந்து இருக்குது. ஸோ இன்டீரியராக வந்து நமக்கு வந்து நல்ல ஸ்பேஷியஸாக வந்து இருக்கும். இன்னொரு அட்வான்டேஜாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 5 சீட்டர் மற்றும் 7 சீட்டர் அப்படின்னு 2 சீட்டிங் ஆப்ஷன்லையுமே டஸ்டர் கார் வந்து விற்பனைக்கு வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பம்பர் வந்து புதுசாகவே வந்து கொடுத்துருக்காங்க. ஒய் ஷேப்பில் எல்இடி டிஆர்எல் வந்து வருது. அதேமாதிரி நமக்கு வந்து ஃபாக் லேம்ப் வந்து கொடுத்துருக்காங்க. ஒய் ஷேப்பில் டெயில் லைட் வந்து வருது. ஸோ ஓவராலாக வந்து ஒரு பாக்ஸி டிசைனே வந்து இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா 1.5 litre naturally aspirated petrol engine கொடுக்குறாங்க. 1.3 litre turbo petrol engine வந்து கொடுக்குறாங்க. மேனுவல் டிரான்ஸ்மிஷன், ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் ரெண்டுமே வந்து நமக்கு வருது. ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 10.1 இன்ச்சில் சென்ட்ரல் டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வருது. 7 இன்ச்சில் டிஜிட்டல் கிளஸ்டர் வந்து கொடுத்துருக்காங்க. Wireless Apple CarPlay, Android Auto feature வந்து வரும். அதேமாதிரி 3D sound system கொடுக்குறாங்க. க்ரூஸ் கண்ட்ரோல், புதிய 18 இன்ச்சில் alloy wheels, automatic climate control இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அடாஸ் டெக்னாலஜியும் வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. அது லெவல் 1 லெவல் 2 அப்படிங்கிறத இன்னும் வந்து மென்ஷன் பண்ணலை. ப்ரைஸ்னு பார்த்தோன்னா நமக்கு 10லேருந்து 15 லட்சம் ரூபாயில் பார்த்தீங்கன்னா இந்த டஸ்டர் கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. டஸ்டர் கார் பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக வந்து ஹுண்டாய் கிரெட்டா, கியா செல்டோஸ் இந்த ரெண்டு கார்களுக்கு வந்து போட்டியாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கோடாவில் வந்து கோடியாக் காரை இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஃபாரின் மார்க்கெட்டில் இந்த கார் வந்து தொடர்ந்து விற்பனையில் வந்து இருக்குது. அதில் அப்டேட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. பட் இந்தியா பொறுத்த வரைக்கும் வந்து இந்தியாவில் இப்போ ரீசெண்டாக வந்து கிடையாது. இப்போ வந்து அப்டேட்டட் மாடலை இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. நமக்கு வந்து டிசைன் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃப்ரெஷ்ஷான ஸ்பிளிட் டைப்பில் வர மாதிரி புதிய எல்இடி ஹெட்லைட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டு ரியர் பம்பர்ஸ் ஓல்டு மாடலை விட நியூ மாடலில் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. புதிய அலாய் வீல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கிரில்லுமே நமக்கு வந்து புது செட்டப்பில் கொடுத்துருக்காங்க. சி ஷேப்பில் எல்இடி டெயில் லைட் வந்து வருது. அதேமாதிரி சிக்னேச்சர் அந்த ஸ்கோடா லெட்டரிங் வந்து டெயில் கேட்டில் வர மாதிரி வந்து நமக்கு வந்து ஒரு நீட்டான லுக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் அப்படின்னு பார்த்தோன்னா டுவெல் டோன் தீமில் தான் கொடுத்துருக்காங்க. ஆட்டோ டிம்மிங் IRVM feature வந்து வரும். 2 ஸ்போக் ஸ்டியரிங் வீல் வருது. 10 இன்ச்சில் விர்ச்சுவல் காக்பிட் செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. டேஷ்போர்டு அந்த மாதிரி லுக்கில் வந்து இருக்கும். அதே மாதிரி 13 இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டமும் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அடாஸ் டெக்னாலஜி லெவல் 2 அடாஸ் டெக்னாலஜியும் பார்த்தீங்கன்னா அந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. பவர் ட்ரெயின் அப்படின்னு பார்த்தோம்னா 2.0 litre turbo petrol engine வந்து கொடுக்குறாங்க. 187 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 320 NM torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 7 ஸ்பீடு DCT transmission வந்து வருது. இந்த கோடியாக் காரோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் வந்து 45லேருந்து 55 லட்சம் ரூபாயில் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா மகேந்திரா வந்து 3XOவில் EV காரையும் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. 3XOக்கு XUV 300க்கு கிடைச்ச வரவேற்பை விட நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடைச்சிட்டு இருக்கு. அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ EVயே வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ டிசைன் வைஸ் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா நார்மலாக வந்து ஐசி இன்ஜின் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வந்து நமக்கு வந்து இருக்க போகுது. பெரிய சேஞ்சஸ் வந்து கிடையாது. அது மாதிரி ஃப்ரண்ட்டு ஃபெண்டரு, அதே மாதிரி ரியர் பம்பர் இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சேஞ்ச் ஆகுது. சார்ஜிங் போர்ட் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து ஹெட்லாம்ப் வந்து ரீஒர்க் வந்து பண்ணி ஒரு நியூ லுக்கில் வர தெரிகிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. டிவல் டோனில் அலாய் வீல்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா XUV 400 எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் இந்த 3XOலையும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
பிளாக் அண்ட் ஒயிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சீட் அப்போல்ஸ்ட்ரி வர மாதிரி வந்து இருக்குது. அதே மாதிரி ரோட்டரி டெய்ல் வந்து ஏசி கண்ட்ரோலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங் மவுண்டட் கண்ட்ரோல்ஸ் வந்து வருது. ஒயர்லெஸ் மொபைல் சார்ஜர் வசதியும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பேட்டரி பேக் அப்படின்னு பார்த்தோம்னா 34.5 கிலோவாட்டு, 39.4 கிலோவாட் அப்படின்னு ரெண்டு பேட்டரி பேக் வந்து கொடுக்குறாங்க. 34.5 கிலோவாட் அப்படிங்கிறது பேஸ் மாடல். 375 கிலோமீட்டர் வரைக்கும் சிங்கிள் சார்ஜில் நமக்கு வந்து ரேஞ்ச் வந்து கிடைக்கும். 39.4 கிலோவாட் அப்படிங்கிறது டாப் மாடல். 456 கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரேஞ்ச் வந்து வரும். எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் வந்து 15 லட்சத்துலேருந்து 18 லட்சம் ரூபாயில் மகேந்திரா 3XO car வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. நன்றி.